வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC history அதாவது வரலாறுல காலவரிசை சம்மந்தமாக நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அந்த காலவரிசையில் குப்த பேரரசோட காலவரிசைகளை பார்க்க போகிறோம். இது ப்ரீவியஸாக நடந்த TNPSC எக்ஸாம்ஸ்லையும் இந்த காலவரிசை பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு 2 to 3 நிமிஷத்துலேயே நம்ம இதுக்கான டீட்டெயில்ஸை சிம்பிளாகவும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாகவும் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், குப்த பேரரசுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்க ஆட்சி பண்ண இடம் எதுன்னு பார்த்தோன்னா நம்ம தமிழகத்திலையோ அதாவது தெற்கு சைடில் அவங்க ஆட்சி பண்ணலை. அவங்களோட ஆட்சி பகுதி எதுவாக இருந்துச்சுன்னா முக்கியமாக மத்திய இந்தியாவில் தான் அவங்க ஆட்சி பண்ணாங்க. இங்கே பாருங்கள், மகாராஷ்டிரா சைடில் ஸ்டார்ட் ஆகி இங்கே ஒடிசா, பீகார், மேற்கு வங்காளம் இந்த சைடு போயிட்டு அப்படியே பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத்னு அவங்களோட ஆட்சி பகுதி எங்கே இருந்துச்சுன்னா முக்கியமாக மத்திய இந்தியாவில், அதாவது சென்ட்ரல் இந்தியாவில் தான் குப்தர்களோட ஆட்சி பகுதி இருந்துச்சு. இங்கே தான் இவங்க ஆட்சியும் பண்ணாங்க. இப்போ இவங்களோட காலவரிசையை பார்த்துடலாம். இதுதான் எக்ஸாம்ஸில் டைரெக்டாக கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், குப்த பேரரசோட காலவரிசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட்டாக குப்த பேரரசை துவக்கி வச்சது யாருன்னா குப்த பேரரசில் வந்த முதல் பேரரசர் யாருன்னா ஸ்ரீகுப்தர். யாருன்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சது ஸ்ரீகுப்தர், கடைசியாக முடிச்சு வச்சது யாருன்னா ஸ்கந்தகுப்தர். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது ஸ்ரீ, அதாவது வடமொழி எழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆர்டர் எக்ஸாமில் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்ச பேரரசர் யாருன்னா ஸ்ரீகுப்தர். ஸ்ரீ வடமொழியில் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி முடிக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா கடைசி பேரரசர் யாருன்னா ஸ்கந்தகுப்தர். இதுவும் வடமொழியில் முடியுது. இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததா இப்போ காலவரிசையை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, குப்த பேரரசர் ஸ்டார்ட் பண்ணது ஸ்ரீகுப்தர்னு சொல்கிறோம். இவருக்கு அடுத்ததாக ஆட்சிக்கு வந்தது யாருன்னா கடோத்கஜர். இவர் யாருன்னா இந்த ஸ்ரீகுப்தரோட மகன் தான் இந்த கடோத்கஜர். அப்போ ஸ்ரீகுப்தரோட மகன் தான் அடுத்து ஆட்சிக்கு வந்திருக்காரு. நம்ம இப்போதைக்கு நம்ம இயர்ஸ் பார்க்க வேணாம், வருடங்களை பார்க்க வேணாம், ஜஸ்ட் யாருக்கு அடுத்து யார் வந்தாங்கன்ற மாதிரி இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்க்கலாம். ஸ்ரீகுப்தர் எடுத்துக்கிட்டோன்னா அவரோட மகன் யாருன்னா கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேரை பற்றின, அதாவது ஸ்ரீகுப்தர் கடோத்கஜர் பற்றின குறிப்புகள் நம்மளுக்கு அவ்வளோவா கிடைக்கல. அதாவது சான்றுகள் எடுத்துக்கிட்டோன்னா கல்வெட்டு சான்றுகளோ நாணய சான்றுகளோ புத்தக சான்றுகளோ நமக்கு எதுவுமே இவங்களை பற்றி கிடைக்கவே இல்லை. முதலாம் சந்திரகுப்தர் காலத்திலிருந்து தான் நமக்கு சில சான்றுகள் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக பாருங்க, ஸ்ரீகுப்தர் ஃபர்ஸ்ட் வராரு, அவரோட மகனான கடோத்கஜர் அடுத்ததாக ஆட்சி பண்றாரு. அதுக்கடுத்து வந்த பேரரசர் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தர் யாருன்னா கடோத்கஜரோட மகன். பாருங்க, ஸ்ரீகுப்தரோட மகன் யாரு? கடோத்கஜர். இந்த கடோத்கஜரோட மகன் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தர் எடுத்துக்கிட்டோம்னா இவரை பற்றின சில சான்றுகள், நாணய சான்றுகள் மாதிரியான சான்றுகள் இவரை பற்றி கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த 3 பேர், இப்போ ஸ்ரீகுப்தர் வந்திருக்காரு, அவரோட மகனான கடோத்கஜர் வந்திருக்காரு, அதுக்கு அடுத்ததாக அவரோட மகனான முதலாம் சந்திரகுப்தர் வந்திருக்காரு. இவருக்கு அடுத்து இவரோட மகன் யார் பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் இப்போ குப்த பேரரசுலேயே ஒரு சிறப்பான அரசர், சிறப்பு வாய்ந்த அரசர் யாருன்னா இந்த சமுத்திரகுப்தர் தான். இவர் பல நாடுகளை பல இடங்களை கைப்பற்றிருக்காரு, பல பேரரசை இவர் கைப்பற்றிருக்காரு. இவரை இந்தியாவோட நெப்போலியன்னும் இவரை அழைக்கிறாங்க. இன்னொன்று சொல்ல போனால் இவர் தமிழகத்தில் இருக்கிற காஞ்சி வரைக்கும், அதாவது காஞ்சிபுரத்து வரைக்கும் இந்த சமுத்திரகுப்தர் படையெடுத்து வந்திருக்காரு. தென் தமிழகத்தில், தென்னிந்தியாவில் காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்து வந்த ஒரே குப்த பேரரசு யாருன்னு பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர். யாருன்னு பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சமுத்திரகுப்தருக்கு அடுத்து யார் வருதுன்னு பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர், இவரோட மகன் கடோத்கஜர், முதலாம் சந்திரகுப்தர், அடுத்து சமுத்திரகுப்தர் வர்றாரு. அவருக்கு அடுத்து முக்கியமான ஆள் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இவரும் ஒரு சிறப்பான அரசர் தான்.
இவர் பார்த்தோன்னா அவரோட தாத்தாவோட பெயரே சூட்டிக்கிட்டார். அதாவது முதலாம் சந்திரகுப்தரோட பேரையே இவரும் சூட்டி இவரான ரெண்டாவது சந்திரகுப்தர் என்று அழைக்கப்பட்டார். ஸ்ரீகுப்தர், அவரோட மகன் கடோத்கஜர், அவரோட மகன் முதலாம் சந்திரகுப்தர், அதுக்கடுத்தா வர சமுத்திரகுப்தர், அதுக்கடுத்ததாக வரவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த ஆர்டரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தோன்னா முதலாம் குமாரகுப்தர். யாருன்னா முதலாம் குமாரகுப்தர். இந்த முதலாம் குமாரகுப்தரை பற்றி சொல்லணும்னா நாலந்தா பல்கலைக்கழகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்குனதே இவர் தான். பீகாரில் இருக்க நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்குனது இந்த குமாரகுப்தர் தான். அதுக்கு அடுத்ததாக வரவர் ஸ்கந்தகுப்தர். கடைசி பேரரசர், குப்த பேரரசோட கடைசி பேரரசர் யாருன்னா இந்த ஸ்கந்தகுப்தர். கீழே ஏதோ பேர் இருக்குது, அது என்னன்னு கேட்டிங்கன்னா குப்த பேரரசில் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். ஆனால் குப்த பேரரசோட குப்த வம்சத்தில் கடைசி அரசர், பேரரசர் வேற அரசர் வேற. ஸ்கந்தகுப்தர் கடைசி பேரரசர், விஷ்ணுகுப்தர் கடைசி அரசர். இந்த ரெண்டு சார்ந்தும் கொஸ்டின் நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் மாற்றி மாற்றி ஆன்சர் போட்டு வந்தாங்க. பேரரசர்னு கேட்டால் பேரரசர்னா பெரிய அரசர்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரரசர்னா பெரிய ராஜ்யத்தை வச்சுட்டு இருந்தார், நிறைய இடத்த கைப்பற்றி வச்சிருந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா ஸ்கந்தகுப்தர். அடுத்ததாக அரசர்னு பார்த்தோன்னா சின்ன பகுதியை தான் வச்சுட்டு இருந்தார் இந்த விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் கடைசி அரசர். ஆனால் கடைசி அரசர் வந்து விஷ்ணுகுப்தர். ஸ்கந்தகுப்தர் பார்த்தோம்னா கடைசி பேரரசர். இந்த ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டுத்தை பற்றி கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ ஆர்டர் பார்த்துலாமா? ஃபஸ்ட்டு வரவர் யாருன்னா, ஃபஸ்ட்டு சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குப்த பேரரசர் துவங்கி வச்சது யாருன்னா ஸ்ரீகுப்தர். தொடக்கி வச்சது ஸ்ரீகுப்தர், முடிச்சு வச்சது கடைசி பேரரசர் யாருன்னா ஸ்கந்தகுப்தர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையில பாருங்க, ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து வரவர் கடோத்கஜர். கடோத்கஜர் வந்து ஸ்ரீகுப்தரோட மகன். அடுத்து கடோத்கஜரோட மகன் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து நிறைய பேர் இரண்டாம் சந்திரகுப்தர்னு ஆப்ஷன் இருந்தால் இரண்டாம் சந்திரகுப்தர் போடுவீங்க, அப்படி போடக்கூடாது. முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து வரவர் சமுத்திரகுப்தர், இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படுகிறார். காஞ்சிபுரம் வரை படையெடுத்து வந்தவர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அவருக்கு அடுத்து வந்தவர் தான் இந்த இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் வெளிநாட்டு பயணியான பாக்கியான் போன்ற சீன பயணிகள் வந்து இந்தியாவுக்கு வராங்க. இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்ததாக பாருங்க முதலாம் குமாரகுப்தர். இந்த குமாரகுப்தர் எடுத்துக்கிட்டோம்னா இவரை பற்றின முக்கியமான விஷயம் என்னன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியிருக்காரு. அடுத்ததா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தருக்கு அடுத்து யார் வரனா ஸ்கந்தகுப்தர். இந்த ஸ்கந்தகுப்தர் தான் குப்த பேரரசோட கடைசி பேரரசர். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் விஷ்ணுகுப்தர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குப்த பேரரசை பற்றின காலவரிசை. இது ஏன் இன்னைக்கு பார்க்குறோன்னா இது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக பட்டுச்சு, நிறைய எக்ஸாம்ஸ்லையும் இதை கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இதை பார்த்தோம். அடுத்ததாக வேற என்ன போடலான்னு உங்களோட சஜஷன் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த இன்னொரு வீடியோவில் இன்னொரு காலவரிசையை பற்றி பார்ப்போம். நன்றி.